டீசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வடசென்னை கடற்கரை பகுதிகளில் க்ரூட் ஆயில் பைப் லைனை மத்திய அரசு அமைக்கிறாங்க. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கடலுக்குள்ளே கொண்டு போக முடியாமல் அவங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. இந்த நிலையில் சாய்குமார், கருணாஸ் உள்ளிட்டவங்க எல்லாரும் க்ரூட் ஆயில் வரக்கூடிய அந்த பைப் லைனில் ஓட்டையை போட்டு ஆயிலை திருடுறாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை அந்த பகுதி மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க. இது அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தொடருது. சாய்குமாருடைய வளர்ப்பு மகனான ஹரிஷ் கல்யாணும் அதே க்ரூட் ஆயில் கடத்தலை வந்து ரொம்பவே சாமர்த்தியமாக செஞ்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில இவங்களுக்கு போட்டியா டிஜிபி வினயோட உதவியோட விவேக் பிரசன்னாவும் அந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்காரு. இவங்களுக்கு இடையில நடக்கிற தொழில் போட்டி, இதுக்கடையில தன்னுடைய சுயலாபத்துக்காக மீனவ மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த துடிக்கிற கார்பரேட் முதலாளி அண்ட் கடைசியில மீனவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த டீசல் படத்துடைய கதை. முதல் முறையா ஒரு ஆக்ஷன் அவதாரம் எடுத்திருக்காரு ஹரிஷ் கல்யாண். வடசென்னை இளைஞனாவே கலக்கியிருக்காருன்னு சொல்லலாம். கெட்டிக்காரன் அதே சமயம் தன்னுடைய மக்களுக்காக போராடுறது அப்படின்னு ரொம்பவே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு ஹரிஷ் கல்யாண். இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சார் அப்படின்னா ஒரு முழு நேர ஆக்ஷன் ஹீரோவா ஒரு ரவுண்ட் வரலாம். அதே மாதிரி போலீஸ் அதிகாரியா வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்காரு வினய். ஏற்கனவே பல முறை பார்த்த அதே போலீஸ் கேரக்டர் தான், ஆனாலும் கூட அவருடைய நடிப்பு ரசிக்க வைக்குது. சாய்குமார், கருணாஸ், அதுல்யா ரவி, விவேக் பிரசன்னா உள்ளிட்டவங்களுடைய நடிப்பும் கூட ரொம்பவே நல்லா இருக்கு. தங்கதுரை, மாறன் ரெண்டு பேரும் அங்கங்க சிரிக்கவும் வைக்கிறாங்க. ரிச்சர்ட் எம் நாதனுடைய கேமரா ஒர்க்கும் சூப்பராக இருக்கு. நிறைய பிரம்மாண்டமான விஷுவல்ஸ் மூலமாக நல்ல காட்சி அனுபவத்தை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி திபு நைனன் தாமஸோடைய மியூசிக்கில் பாடல்கள் எல்லாமே ஏற்கனவே ஹிட்டான பாடல்கள் தான். அண்ட் பின்னணி இசையும் ஒரு ஆக்ஷன் படத்துக்கு தேவையானதை சிறப்பாக செஞ்சிருக்காரு. நீண்ட நாட்கள் தயாரிப்பில் இருந்த படம் அப்படிங்கிறதால சில சீன்ஸில் ஜம்ப்ஸ் தெரியுது. நல்ல கதையை எடுத்துக்கிட்ட இயக்குனர் சண்முகம் முத்துசாமி அதை பரபரப்பான திரைக்கதையோட விறுவிறுப்பாக சொல்ல நினச்சிருக்காரு. அதுக்காக நிறைய ஆய்வுகளையும் செஞ்சிருக்கிறது படத்தில் நல்லா தெரியுது. ஆனாலும் கூட பல இடங்களில் லாஜிக் மீறல்கள் இருக்குது. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு படத்தை எடுத்திருக்காரு. ஓரளவுக்கு ரசிக்கவும் வச்சிருக்காரு. மொத்தத்தில் திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் சேர்த்திருந்தா இந்த டீசல் பட்டையை கிளப்பியிருக்கும்.